அன்றைக்கி வந்து வீட்டில் மளிகை சாமான்லாம் காலியாச்சு சொல்லிட்டு நாங்கள் வந்த இடம் தான் மீஞ்சூரில் இருக்க ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பாயிண்ட். இந்த இடத்துக்கு வந்து அப்படியே வந்து சாப்பாடு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்துலேயே இருக்க ஹோட்டல் ரெயின்போக்கு தான் வந்திருந்தோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூப்பர் ஆம்பியன்ஸ்லாம் இருந்தது. அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து மேலே ஏசி, கீழே வந்து நான் ஏசி. இன்னொன்று சொல்லப்போனால் வந்து ப்ரைஸ்லாம் இங்கே வந்து சூப்பர் ஒர்த்தாகவே இருக்குது. ஃபுட்டுக்கு ஏற்ற மாதிரி A to Z shawarma, veg, non veg எல்லா ஸ்டார்டர்ஸ் எல்லாமே இருந்தது. சூப்ஸ் கூட இருந்தது, ஜூஸ் கூட இருந்தது. சொல்லப்போனால் அங்கே தந்தூரி கூட இருந்தது. ஸோ வந்து கொஞ்ச நேரம் பார்த்து நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் ஃபுட்டுக்காக. அப்புறம் வந்துடுச்சு. இங்கே வந்து நாங்கள் mutton biryani, chicken biryani, butter naan and normal naan வாங்கியிருந்தோம். அப்புறம் சிக்கன் பீஸ்லாம் சூப்பர் சாஃப்டாகவும் நல்லா வெந்து இருந்தது. இது வந்து இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம சூப்பராக ப்ரைஸ்க்கு ஒர்த்தாக இருந்தது. இதுதான் வந்து பட்டர் நான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இவ்வளோ தான் நாங்கள் சாப்பிட்டது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.